ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சையத். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் கொச்சின்ல இருந்து யூஎஸில் உள்ள விச்சிட்டா சிட்டிக்கு போன ட்ராவல் லாக் பார்க்கலாம். இடையில வந்து நான் தோகாவில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். அதையும் வந்து இந்த வீலாகில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கொச்சின்லேருந்து ஃப்ளைட்டு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் முன்னாடி வந்து செக்இன்லாம் முடிச்சுட்டு இப்போ ஆன்போர்டிங் ஆகிட்டுருக்கு. ஆன்போர்டிங் இது வந்து இண்டிகோ ஃப்ளைட்டு. நம்மளுக்கு வந்து கொச்சின்லேருந்து தோகா போகிறது இண்டிகோ ஃப்ளைட்டு. இவங்க வந்து கத்தார் ஏர்வேஸ் வந்து அலையன்ஸ் வச்சிருக்கனால நம்மளுக்கு இங்கே இது பண்ணது வந்து இண்டிகோ ஃப்ளைட்டு தான். போட்டிங்லாம் முடிச்சுட்டு ஃப்ளைட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு ஃப்ளைட் எடுத்துட்டாங்க.
फीट की ऊंचाई पर उड़ान भरेंगे। प्राजक्ता, सुहानी।
ஃப்ளைட் அந்த ஹைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுட்டு வந்து சர்வ் பண்ண ஆரம்பித்தாங்க. இங்கே வந்து ஃபுட்டு வந்து ஒரு எக் சாண்ட்விட்சு, ஒரு பிஸ்கெட்டு, அது இல்லாமல் ஒரு ஸ்வீட் குக்கியும் பிஸ்கெட்டு ப்ளஸ் வந்து ஜூஸ் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு பேக்கெட்டாகவே வந்து கொடுத்துட்டாங்க. அதை வந்து ஈஸியாக கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்காக. இண்டிகோவில் வந்து ஃபுட்டு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம கத்தார் ஏர்வேஸில் வந்து ஃபுட்டு ஒரு நல்லாயிருக்கும். அதை நான் ஃபர்தராக நான் காமிக்கிறேன் நான் கத்தார் ஏர்வேஸோட ஃப்ளைட்டில். அதுக்கப்புறம் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆன உடனே ஃப்ளைட் வந்து நம்மளுக்கு வந்து தோஹாவில் லேண்ட் ஆகிடுச்சு. ஃப்ளைட் நம்மளுக்கு தோஹாவில் லேண்ட் ஆன டைம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி கிட்ட வந்து லேண்ட் ஆயிடுச்சு. Around six fifty to seven P M. இந்த லேண்டிங் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நாம் இப்போ இங்கே இறங்குனது வந்து ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, தோகாவில் உள்ள ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இங்கே வந்து இவங்களோட நேஷ்னல் கேரியர் வந்து கத்தார் ஏர்வேஸ். இங்கே எல்லா கண்ட்ரி ஃப்ளைட்ஸும் வரும், மற்ற ஃப்ளைட்ஸும் வரும். அது இல்லாமல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கத்தார் ஏர்வேஸோட ஃப்ளைட் தான் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த டைல் பார்த்தீங்கன்னா கத்தார் ஏர்வேஸோட டைலில் இருக்க சிம்பிள் வந்து அவங்களுடைய நேஷ்னல் அனிமல். ஆக்சுவலாக அது வந்து இங்கே வந்து அரேபியன் ஆடு மாதிரி, அரேபியன் ஆடு இது. நம்ம இதில் எங்கே தமிழ்நாட்டில் வந்து வரையாடுன்னு சொல்லுவோம். அது மாதிரி இது வந்து அவங்களுடைய ஆடு. அது என்ன சொல்கிறாங்கன்னா ஆரெக்ஸ் அப்படிங்கிறாங்க, அரேபியன் ஆரெக்ஸ் அப்படிங்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ளைட்ஸ் எல்லாமே அதோட டெய்ல் எல்லாமே வந்து அந்த ஆட்டோட படம் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம தோஹா சிட்டிக்குள்ளே வந்து போக போகிறோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு வந்து தோஹா சிட்டிக்குள்ளே தோஹாக்குள்ளே போகிறதுக்காக வீசா வந்து நம்ம வந்து வாங்கணும். நான் அந்த கவுண்டரில் தான் இருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அழகான ஃபவுண்டைன் இருந்துச்சு.
நார்மலாக தோஹாவில் வீசா எடுக்கணும், ஆன் அரைவல் வீசா வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு தேர்ட்டீன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸுக்கு மேலே வந்து கேப் இருக்கணும். நாம் வந்து இப்போ இறங்கின ஃப்ளைட்டுக்கும் அடுத்த ஃப்ளைட்டுக்கு இடையில மினிமம் எயிட் ஹவர்ஸ் இருக்கணும். இந்தியன் பாஸ்போர்ட்டும் வேலிட் யூஎஸ் வீசாவும் இருந்தால் அவங்க ஆன் அரைவல் வீசா கொடுக்குறாங்க தோஹா சிட்டியில். இப்போ ஆன் அரைவல் வீசா வாங்கிட்டு நம்ம வந்து இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. ஒன் மந்த் வேலிடேஷனில் வந்து வீசா கொடுத்துருக்காங்க. நான் இப்போ பண்ணினது வந்து என்னென்னா, இங்கே ஹோட்டல் புக்கிங் பண்ணிவிட்டு நம்ம ஆன் அரைவல் வீசாவில் வெளியில் வந்திருக்கோம். இதில் வந்து வீசாவுக்கு வந்து காசு இல்லை, ஹோட்டல் மட்டும் புக் பண்ணால் போதும். அது இல்லாமல் ஒரு த்ரீ ஹவர் டூர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து டூருக்கும் நம்ம காசு கொடுக்கணும். அது இல்லாமல் வீசாவுக்கு வந்து நம்ம தனியாக காசு கொடுக்கணும். இங்கே இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். என்னோடய ஃப்ளைட் கேப் வந்து என்னன்னா தேர்ட்டீன் ஹவர்ஸ். நான் தோகா வந்ததுக்கும் அடுத்த நாள் ஃப்ளை அடுத்த நாள் வந்து நான் சிக்காகோ கிளம்புற ஃப்ளைட் வந்து தேர்ட்டீன் ஹவர்ஸு. இப்போ நான் வந்து தோகா ஏர்போர்ட் விட்டு வெளியில் வந்துட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து அவுட் சைட் கண்ட்ரி, ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு புது கண்ட்ரிக்கு உள்ளே போகிறதுக்கு. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஏர்போர்ட்டுக்கு அவுட் சைடு. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அழகான மாஸ்க் இருந்துச்சு, பள்ளிவாசல் இருந்தது. சரி, இசா ப்ரேயர் கால் பண்ணியிருந்தாங்க. சரி, இசா தொழுதுட்டு திரும்பி வந்து நம்ம ஹோட்டலுக்கு இங்கேருந்து கேப் பிடிச்சி போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து மஸ்ஜிதுக்கு வந்து போயிட்டுருக்கிறேன். நான் இதான் அந்த பள்ளிவாசல். நம்ம ஏர்போர்ட்லேருந்து கேப் பிடிச்சி இப்போ வந்து நம்ம ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த ஹோட்டல் நம்ம புக் பண்ணது. இங்கே ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம யூஎஸ் கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணலாம். எல்லாமே வந்து டாலரில் வந்து எடுத்துக்குவாங்க. இந்த வீடியோ போடும்போது கன்வர்சன் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கத்தார் ரியால் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது காசு, இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு. அதே ஒரு யுனைடெட் ஸ்டேட் டாலர் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து three point six five Qatari ரியாலுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். இப்போ நம்ம ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். ஊர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஊர் வந்து கத்தார் நாட்டோட கேபிட்டல் தோஹா சிட்டி. நம்ம இப்போ தோஹா சிட்டிக்கு வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து ஃபிஃப்டீன் மைல்ஸ் வந்து தள்ளி இருக்குது ஏர்போர்ட்ல இருந்து. இது இல்லாமல் உள்ளே வந்து பெரிய ஊர் இருக்குது. அந்த வியூ வந்து செம்மையாக இருந்துச்சு. அந்த ரோட்டில் எல்லாருமே வந்து லைட்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம தூரத்தில் வந்து ஸ்கைலைன் பார்க்குறோம். எல்லாமே வந்து பெரிய பெரிய பில்டிங் தான் கத்தாரில், தோகாவில்.
நம்ம ரோடு இந்த சைட்லேருந்து போகிறது எல்லாமே வந்து அழகாக ரெண்டு சைட்லேயும் வந்து லைட்டிங் இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து ஹைரைஸ் பில்டிங்கு, பெரிய பெரிய பில்டிங்கு. அந்த பில்டிங்ஸும் வந்து ஃபுல்லாக வந்து லைட்டை வந்து போட்டு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பில்டிங் ஃபுல்லாமே லைட்டிங் இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே தூரத்தில் ஹார்ட் ஹார்ட்டின் சிம்பிள் மாதிரி தெரியிற லோகோ வந்து என்னன்னா FIFA twenty twenty two world cup conduct பண்ணதுக்காக அந்த லோகோ வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஒரு தீவு மாதிரி இடத்துல வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த லைட்டிங் தான். எல்லா பில்டிங்கும் செம்ம அழகாக இருக்குது, ஃபுல் லைட்டிங்கோட. பாருங்கள் இந்த பில்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அதில் மெக்காவோட இது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த பில்டிங்கில். இப்போ நம்ம நம்ம ஹோட்டலுக்கு பக்கத்தில் என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். நம்ம ஹோட்டலை சுற்றி எல்லாமே வந்து ஹைரைஸ் பில்டிங் தான். அதை நான் ஃபர்தராக ஹோட்டல் பக்கத்தில் போய் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. இங்கே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த எங்கே நம்ம வீசா வாங்குவோம் அப்படின்னா அது வந்து டிஸ்கவர் கத்தார் அப்படிங்கிற டெஸ்க்கு, ஹெல்ப் டெஸ்க் ஆக்சுவலாக. அது இமிகிரேஷன் பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம ஹோட்டல் ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம டிஸ்கவர் கத்தார் மூலமாக இந்த ஹோட்டல் நம்ம புக் பண்ணோட பிரிண்ட் அவுட்டை வந்து இங்கே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாஸ்போர்ட்டையும் வந்து நம்ம வந்து இங்கே காமிக்கணும். இது வந்து நம்ம போன என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அதில் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக ஒரு அழகான ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கே என்ன நைட்டாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பட் ஆனால் வேலிடேஷன் செக்கிங்காக வந்து ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துட்டாங்க, டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளோட ரூமுக்கு வந்து போயிட்டுருக்கோம். எனக்கு கொடுத்த இந்த ரூம் இதான் வந்து ரூமோட லாபி, சாரி என்ட்ரன்ஸு. இதான் நம்ம ரூம் செவன்டீன் ஜீரோ ஃபைவ். சூப்பராக இருந்துச்சு ரூம். உள்ளுக்குள்ளே போனோடனே செம்ம ஷாக் நம்மளுக்கு. அழகான கிச்சன். அந்த கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவன் இருக்குது, ஒரு எலக்ட்ரிக் ஸ்டவ்வு, அது இல்லாமல் வந்து டீ மேக்கிங் மெஷின்ஸு, ப்ளஸ் வந்து ஒரு microwave micro oven and washer and dryer. இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் செட்டப் சூப்பராக இருந்தது. வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, ஹோட்டலோட ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் study table and work or working table, ரெண்டு sofa plus bed and one couch. ஆக்சுவலாக நம்மளோட ஹோட்டல் வந்து செவன்டீன்த் ஃப்ளோரில் வந்து கொடுத்துருந்தாங்க.
நம்ம ரூமில் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்கி ஒரு வாக் போகலான்ட்டு வந்தோம். நம்ம ரூம் ஹோட்டல் வந்து என்னென்னா element by Westin city centre பக்கத்துலேயே இருக்குது. ஆக்சுவலாக இப்போ மணி வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு நம்ம ஹோட்டலுக்கு வர்றதுக்கு. வந்துட்டு எல்லாம் செக்இன்லாம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். பதினொன்று மணி ஆயிடுச்சு. பட் ஆனால் சரியான சூடு நைட்டு. நம்ம போயிருந்தது சம்மர் டைமில். பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பில்டிங் வந்து வேலையும் நடந்துகிட்டு இருக்குது பாருங்கள். இதை முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியா இருந்துச்சு. சரி அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது என்னன்னா கார்னிச் அப்படிங்கிற போட் ரைடு ஏரியா. இது நாம் வரும்போதே வர வழியிலே பார்த்தோம். இது வந்து டூ மைல் வந்து நம்ம இருந்த ஹோட்டல்ல இருந்து டூ டு த்ரீ மைல்ல இருந்துச்சு, த்ரீ கிலோமீட்டர்ல இருந்தது. சரி அதை போய் பார்க்கலாம், ஏன்னா இதை விட்டுட்டோம்னா நம்மளுக்கு டைம் கிடைக்காது. காலையில் நம்ம திரும்பி வந்து ஃப்ளைட் பிடிக்கணும், சிக்காகோ ஃப்ளைட்டு. இங்கே ஃபேமிலியாக வந்து போட்டு வந்து ரெண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக அது two to three hours boating. அதில் வந்து அழகாக மியூசிக் போட்டு லைட்டிங்லாம் போட்டிருக்காங்க. இன்னொரு போட்டு வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்குது. இங்கே வந்து போர்டு வாக் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து சைடில் வந்து ஒரு ரோடு மாதிரி இருக்கும். அதில் வந்து சைக்கிளிங் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, இல்லாட்டி எல்இவி ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போகிறவங்க போகிறாங்க. அதெல்லாம் வாக்கிங் போகலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்டிங்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு பின்னாடி வந்து அந்த ஹைரைஸ் பில்டிங், பெரிய பெரிய பில்டிங் இருக்கும். இப்போ நான் இங்கே நின்றுட்டு இருக்கிறது வந்து மணி நைட்டு பன்னெண்டரை மணி. பட் ஆனால் பன்னெண்டரை மணிக்கு சரியான சூடு. பாவம் காலையில் இருக்கவங்களாம் எப்படி தான் வேலை பார்ப்பாங்கன்னு நமக்கு வந்து தெரில. சரியான சூடு. நம்ம போன சம்மர் டைமில். காலையில் நம்மளுக்கு எட்டு மணி ஃப்ளைட்டு போய் படுத்தாச்சு. இப்போ அடுத்த நாள் டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ஹோட்டல்லேருந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஜஸ்ட் உங்களுக்காக வந்து ஹோட்டலில் இருந்து எப்படி போயிருக்குன்னு பாருங்கள், அவுட் சைட் வியூவு. இதான் நம்ம நேற்று போயிருந்த பே ஏரியா. இந்த ஹோட்டல்லலாம் வந்து என்னென்னா முசல்லா வச்சுருக்காங்க, வந்து தொழுகிறதுக்காக வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் யூஎஸில் பார்த்தோம்னா வந்து பைபிள் வச்சுருப்பாங்க சில ஹோட்டலில். இதான் ஹோட்டலோட அவுட் சைடு. கிளம்பிட்டோம் ஹோட்டல்லேருந்து. இப்போ வந்து நம்ம ஹோட்டல்லேருந்து ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். இப்போ நேற்று வந்து நைட்டில் பார்த்துருப்பீங்க ஃபுல் லைட்டிங்கோட பில்டிங்ஸு. இப்போ வந்து மார்னிங் வியூ. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக பார்க்குறது நம்மளுக்கு.
பில்டிங்ஸாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்கிடெக்சரில் இருக்குது. நார்மலாக நம்ம நியூயார்க்கில் பார்த்தோன்னா நம்ம ஹைரைஸ் பில்டிங், பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அவ்வளோ பெரிய ஹைரைஸ் பில்டிங் கிடையாது இப்போ விச்சிட்டாவில். இப்போ நார்மலாக நம்ம வந்து ஹோட்டல்ல இருந்து ஏர்போர்ட்டு போகிற வழியில் நிறையா டூரிஸ்ட் பாஸ்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் மியூசியம் ஆஃப் கத்தார் வரும். அடுத்து மியூசியம்ஸ் ஆஃப் இஸ்லாமிக் ஆர்ட்டு. அடுத்து நாம் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து சிட்டி சென்டர் தோகா மால் இருக்குது. பாருங்கள், இந்த பில்டிங்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா ஷேப்லேயும் வந்து பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஒன்றும் பில்டிங்ஸ் வந்து ஆகிட்டு இருக்குது, வேலை ஆகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தோகாவோட போஸ்ட் ஆஃபீஸ், அந்த மெயின் பக்கத்தில் இருக்க பில்டிங்கு. இது பார்த்தீங்கன்னா அமீர் திவான் சொல்லிட்டு அவங்களுடைய கவர்மெண்ட் ஒர்க் நடக்கிற, கவர்மெண்ட் ஆஃபீஸ் நடக்க ஆஃபீஸ் வேலை நடக்கிற இடம் இது, அமீர் திவான் அப்படின்னு சொல்லிட்டு. இது அமீர் திவானுக்கு பக்கத்தில் ஒரு மஸ்ஜித் இருக்குது. இதுதான் வந்து நேஷ்னல் மியூசியம் ஆஃப் தோகா. இது பார்த்தீங்கன்னா கிங்கு வந்து வந்துட்டு போகிற டெர்மினல். ஆக்சுவலாக கிங் அல்லது அதர் கண்ட்ரி பிரசிடென்ட் வர டெர்மினல். நாம் வந்து இப்போ ஏர்போர்ட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்மளுக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டு வந்தோம்னா நம்ம எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு போகலாம். இப்போ டெர்மினலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ஆனரபிள் வீசா வாங்கியிருக்கோம். ஜஸ்ட் நம்மளுக்கு போர்டிங் பாஸ் காமிச்ச போர்டிங் பாஸ் காமிச்சோடனே நம்மளை வந்து டெர்மினல் உள்ளே விட்டுட்டாங்க. இப்போ நான் வந்து கேட்டு வந்து போயிட்டுருக்கிறேன் நான் கேட்டுக்கு. ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு இமிக்ரேஷன் எதுவுமே இங்கே இல்லை. ஆக்சுவலாக நம்ம நார்மலாக இந்தியாவிலேருந்து போகும்போது இமிக்ரேஷன் இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து வ போகும்போது தான் இமிக்ரேஷன் இருந்துச்சு, வரும்போது இமிக்ரேஷன் இல்லை. இந்த ஏர்போர்ட் ஆரம்பித்து டென் இயர் ஆனதுக்காக இந்த ten year photo spot area வந்து வச்சுருக்காங்க. இந்த ஏர்போர்ட் கடந்த ஒன் இயரில் வந்து ஃபிஃப்டி மில்லியன் பேசஞ்சர், அதாவது நானூற்றி பத்து கோடி பேசஞ்சரை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கு. இப்போ நாம் வந்து நம்ம டெர்மினலுக்கு வந்துட்டோம். நம்மளதான் வந்து சி டெர்மினல். இங்கே இருந்தால் நம்ம வந்து சிக்காகோ ஃப்ளைட் வந்து ஆன்போர்ட் ஆக போகிறோம். நான் சொன்ன மாதிரி தேர்ட்டீன் ஹவர்ஸ் கேப்பில் இண்டிகோவில் வந்தோம். அங்கேருந்து நம்ம வந்து சிக்காகோ போகிறோம். இது வந்து ட்ராம் ட்ரெயின் வந்து மேலே போயிட்டுருக்கு. ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினலுக்கு வந்து பேசஞ்சரை வந்து இது பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம வந்து நம்மளோட சிகாகோ ஃப்ளைட்டில் ஆன்போர்ட் ஆகிறதுக்காக க்யூவில் நின்றுட்டுருக்கோம்.
நம்ம பேக்கேஜஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பேக்கேஜஸ் லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கிரவுண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலமாக. இது வந்து பிஸ்னஸ் கிளாஸோட ஏரியா. நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பிஸ்னஸ் கிளாஸ் சீட்டிங் வந்து சூப்பராக இருக்குது. ஒன் டே போவோம் நம்மளும். இப்போ நாம் போகிறது எக்கனாமி. எக்கனாமிக் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது இங்கேருந்து தான். இப்போ எக்கனாமிக் கிளாஸில் நம்ம உட்காந்துட்டோம் நம்ம சீட்டில். கத்தார் ஃப்ளைட்டோட சீட்டிங் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் கம்பேர்ட் டு இண்டிகோ. இது வந்து ஸ்பேசியஸாகவும் இருக்கும். ஹெட்ஃபோன் போட்டு உட்காந்தாச்சு. நம்ம ப படம் பார்க்குறதுக்காக ரெடி ஆயிடுச்சு. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து ஒரு ஸ்டேடியம் பில்ட் பண்ணியிருக்காங்க. பழைய கண்டெய்னரில் பழைய கண்டெய்னர் எல்லாமே வச்சு அந்த football stadium for FIFA twenty twenty டூக்காக build பண்ணியிருந்தாங்க. நம்ம போகிற வழியில் இருந்துச்சு. அதை கேப்சர் பண்ணல, மறந்துட்டேன். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து சர்வ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஃபுட் சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம பேக் ஃப்ளைட்டோட பேக் சைடு ஏரியாவுக்கு போனோம். இதை நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தா ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணோம். இங்கே ஒரு டோர் இருக்கும் ஆக்சுவலாக கடைசி டெயில் பக்கத்தில். இந்த டோர் என்னென்னா கேபின் குரூ வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான டோரு. இது வழியாக அவங்க அப்பர் ஆசிலில் போயிட்டு மேலே போயிட்டு அவங்களுக்கு ரெஸ்ட் ஏரியா இருக்கும். மேலேருந்து ஃபோட்டோ எடுத்து பார்த்தோம், ஒரு சிட்டி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு மொபைலை செக் பண்ணி டவர் இருக்கான்னு பார்த்தா நம்ம மொபைலில் வந்து எகிப்துக்கு மேலே நம்ம பறந்துக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிச்சு. பாருங்கள் மொபைலில் எப்படி காமிக்குதுன்னு. கொஞ்ச நேரம் காமிச்சு அதுக்கப்புறம் டவர் கிடைக்கல. இது வந்து என்னென்னா food serving area, food storing area. ஆக்சுவலாக இங்கே தான் வந்து நம்மளுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே இருக்கும். பெரிய ஃப்ளைட்டு வந்து இப்போ நாம் வந்து போயிங் ட்ரிபிள் செவன் இதில் வந்து ரெண்டு இடத்துல வந்து இருக்கும். மிடில் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, அது இல்லாமல் டெய்லோட எண்டில் வச்சுருப்பாங்க. இந்த ஃபுட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து தள்ளிட்டு போகிற மாதிரி கண்டெய்னர், தள்ளிட்டு போகிற மாதிரி ட்ராலி மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து லோடிங் அப்போது கிரவுண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்து கொடுத்து லோட் பண்ணிடுவாங்க. இதை இது எல்லாத்தையுமே லாக்கிங் சிஸ்டம் போல போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இதை முடிச்சுட்டு போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஸ்நாக் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பீஸாவும் அண்ட் வந்து காஃபி வந்து கொடுத்தாங்க. பாருங்கள், காஃபி வந்து மில்க்கு காஃபி மட்டும் டிகாஷன் மட்டும் தான் இருக்கும். மில்க்கு சுகர் தனியாக இருக்கும். நம்ம கலந்துக்க வேண்டியதான். அடுத்து வந்து இது வந்து ரெஸ்ட் ரூம் ஏரியா. இது வந்து இது மாதிரி ஒரு நாலு ரெஸ்ட் ரூம் இருக்கும். இது ஒரு சின்ன ரெஸ்ட் ரூமு. ஃப்ளைட்லேயே இருக்கிறதுலே டஃபஸ்ட்டு போர்ஷன் இந்த ரெஸ்ட் ரூம் தான். குட்டியாக தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை, அப்படி தான் வச்சாகணும். அவங்க எல்லாத்தையும் அவங்க கன்சியூம் பண்ணி ஆகணும். இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து டைப்பர் சேஞ்ச் பண்ணுற டைப்பர் ஸ்டேஷன் இது. இங்கே வந்து ஒரு சுவிட்ச் இருக்கும். இது வந்து என்னென்னா ஹெல்ப் அசிஸ்டன்ட் தேவைப்பட்டுச்சு, சப்போஸ் யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பட்டன் அமுத்துனாங்கன்னா அட்டண்டன்ட் வந்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா டோரை வந்து நம்ம லாக் பண்ணும்போதும் அன்லாக் பண்ணும்போதும் உள்ள லைட்டிங் வந்து மாறும் ஆக்சுவலாக. இப்போ வந்து நம்ம வந்து அட்லாண்டிக் ஓஷனில் வந்து பறந்துட்டுருக்குறோம். அங்கே வந்து டைட்டானிக் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருந்துச்சு. நார்மலாக வந்து ஃப்ளைட்டில் வந்து ஃபுல் டிஸ்பிளே வரும். அதில் வந்து வெளியில் அவுட் சைட் டெம்பரேச்சர் எவ்வளோ, நம்ம போய் க்ரீன்விச் மீன் டைம் என்ன, நம்ம போய் டெஸ்டினேஷனில் சேர டைம் என்ன நடந்துட்டு, என்ன டைம் இப்போ டெஸ்டினேஷனில், நம்ம ஆரிஜினில் என்ன டைமில் வந்துட்டுருக்கோம். ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு எந்திரிச்சோம். அடுத்த மீல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. With chicken chicken gravy and then rice, salad, cake, ஒரு பன்னு. ஏன்னா இதான் வந்து லாஸ்ட் மீலு. இதை முடிச்சுட்டு நம்ம லேண்ட் ஆக போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபுட் ஐட்டத்தையும் வந்து ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி ஒரு நோட் பேடில் வந்து எழுதி ஒரு சீட் இருக்குது, அதை ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. சப்மிட் பண்ண மாட்டிருக்காது. இப்போ நம்ம ஃப்ளைட் வந்து லேண்டிங்க்கு ரெடி ஆயிடுச்சு சிக்காகோ ஏர்போர்ட்டில். ஸோ லேண்ட் ஆயிடுச்சு நம்ம. சிக்காகோ ஏர்போர்ட் ரெஸ்ட் ரூமில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது பார்த்தோம். ரெஸ்ட் ரூமில் என்னடா இன்ட்ரெஸ்டிங்னு பார்த்தா, இங்கே நார்மலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சிங்கோட டாப்பில் வந்து பேப்பர் யூஸ் பண்ணி தான் யூஸ் பேப்பர் போட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க ஒரு ஹைஜீனிக் இதுக்காக. ஆனால் இங்கே என்னென்னா, இந்த ரெஸ்ட் ரூமில் அந்த பேப்பருக்கு பதிலாக கவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லோட் ஆகுது. அதுக்கு வந்து பட்டனும் வச்சுருக்காங்க, சென்சாரும் வச்சுருக்காங்க. அந்த கவர் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்து ரோல் ஆகுது. ஒரு வழியாக இமிக்ரேஷனை முடிச்சுட்டு நம்ம டொமஸ்டிக் டெர்மினல் வந்து இப்போ வந்து நம்ம வந்து விச்சிட்டா ஃப்ளைட்டுக்கு வந்து ஆன்போர்ட் ஆகிட்டோம். இது வந்து அமெரிக்கன் ஈகிள் ஃப்ளைட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.